Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப டேஸ்டியான ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் இந்த ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் பாக்ஸ் காலியாக தாங்க வரும். திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ரைஸ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சுருக்கேங்க. வாங்க உருளைக்கிழங்கு சாதம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாணலியில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை. இப்போது வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நமக்கு கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கணுங்க. இப்போ வெங்காயம் வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கு சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டு தரக்கூடிய இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாங்க. 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. 5 சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு. இப்போது இதை நீங்கள் வந்து ஒன்றா ரெண்டாக தட்டியும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் வந்து ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே இதையெல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் வந்து உருளைக்கிழங்கு சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போது எடுத்திருக்க பொருள் எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. தண்ணி சேர்க்காம ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் தட்டியும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜாரில் சேர்த்தி ஒன்றா ரெண்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதங்கினா போதும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் மசாலா பொருள் வந்து ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. கரம் மசாலா 1.25 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. காரத்துக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் நான் சேர்த்தனால மிளகாத்தூள் சேர்க்கலங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து காரம் கம்மியாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்த மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் நமக்கு நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம்.
அது உங்கள் விருப்பந்தாங்க. இப்போ சேர்த்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை மசாலா படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மிதமான தீயிலேயே வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்குக்கு தண்ணி எதுவும் சேர்க்க வேணாங்க. அந்த எண்ணெயிலேயே நமக்கு நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உருளைக்கிழங்கு சாதம். இப்போ உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வந்து உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டும். இப்போது ஒரு 8 நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. உருளைக்கிழங்கு நமக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சாதம் வந்து சேர்த்திக்கலாங்க. நான் சாதத்தில் ஏற்கனவே உப்பு சேர்த்து தான் வடித்து வச்சுருக்கேன். அதனால் சாதம் சேர்த்துட்டு நான் உப்பு சேர்க்கலைங்க. நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்க்கலைன்னா ரைஸ் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ சாதம் சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கிறேங்க. இப்போ சாதத்தை வந்து நல்லா உருளைக்கிழங்கு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் தீயிலேயே வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு சாதத்தை நல்லா பரட்டியாச்சுங்க உருளைக்கிழங்கோட. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு சாதம் ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணியாச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் பசங்களுக்கு இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. நம்மளுமே எப்போவும் ஒரே மாதிரி ரைஸ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இது கூட தொட்டுக்கிறதுக்கு எதுவும் தேவையில்லைங்க, உருளைக்கிழங்கே போதும். நீங்களும் உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.